ஒருவரை ஒருவர் அழித்து விட்டுத்தான் அடுத்த வேலை என்கிற அளவுக்கு பகை உணர்ச்சி உச்சத்தில் இருக்கிறது. இன்று வரையில் போர் நடந்து கொண்டிருக்கிறது, அழிவுகள் தொடர்கின்றன. இந்த ரெண்டு பேருமே பாலஸ்தீனியர்களும் அல்லது இந்த இஸ்ரேலியர்களும் செமிட்டிக் இனம் என்று சொல்லப்படுகிற செமிட்டிக் இனத்தை சார்ந்தவர்கள் தான். ஒரே இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களால் ஒன்றுபட்டு நிற்க முடியவில்லை. ஆப்பிரிக்கா கண்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாமே கருப்பர்கள், ஒரே இனம் சார்ந்த கருப்பர்களின் நாடுகள் தான். ஆனால் ஒரு குடையின் கீழ் இல்லை. ஆப்பிரிக்காவில் பல நாடுகள் இருக்கின்றன. அப்படி பார்த்தால் நீங்கள் மதத்தை மையமாக வைத்து மக்களை ஒன்று திரட்ட முடியவில்லை. இனத்தை மையமாக வைத்து கூட மக்களை ஒன்று திரட்ட முடியவில்லை. ஆனால் மொழியை வைத்துத்தான் மக்களை எப்பொழுதுமே ஒன்று திரட்ட முடிகிறது.